இரவில் படுக்கும்போது அருகில் ஒரு துண்டு எலுமிச்சையை வைத்துக்கொண்டு தூங்கினால் எலுமிச்சையிலிருந்து வெளிவரும் நறுமணம் மனதையும் உடலையும் அமைதியாக்கி மன அழுத்தம் வருவதை தடுக்கிறது. இரவு முழுவதும் எலுமிச்சையின் காற்றினை சுவாசிப்பதால் மறுநாள் காலையில் உடல் புத்துணர்ச்சியுடனும் ஆற்றலுடனும் இருப்பதை உணரலாம். எலுமிச்சை துண்டினை அருகில் வைத்து படுக்கும்போது அதன் காற்றினை தொடர்ந்து இரவு முழுவதும் சுவாசிப்பதால் மூக்கடைப்பு நீங்கும், சுவாசிக்கும் திறன் அதிகரிக்கும். எலுமிச்சையிலிருந்து வெளிப்படும் நறுமணம் பூச்சிகள் நம்மை அண்டாமல் பாதுகாக்கிறது. எலுமிச்சையின் நறுமணம் உடலில் இரத்த அழுத்தத்தை சீராக்குகிறது. எனவே படுக்கும்போது எலுமிச்சை துண்டுகளை அருகில் வைத்துவிட்டு படுப்பது மிகவும் நல்லது. எலுமிச்சை துண்டுகள் காற்றிலுள்ள அசுத்தத்தையும் தீங்கு விளைவிக்கும் பாக்டீரியாக்களையும் உறிஞ்சி சுத்தமான காற்றினை சுவாசிக்க உதவுகிறது. எலுமிச்சையின் நறுமணம் மூளையில் செரட்டோனின் ஹார்மோன் உற்பத்தியை அதிகரித்து மனநிலையை சந்தோஷமாகவும் நேர்மறையான எண்ணங்களுடனும் இருக்க உதவுகிறது. மேலும் இது போன்ற மருத்துவ குறிப்புகளை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.